Bigg Boss season நைனில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் கடந்த ரெண்டு நாட்களாக நடந்த ஒரு சில விஷயங்கள் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இப்போ அதுக்கான தீர்வும் கிடைச்சிருக்கு. குறிப்பாக எந்த ஒரு பிக் பாஸ் சீசன்லையும் நடக்காத ஒரு விஷயம் இந்த சீசனில் நடந்திருக்கு. கடந்த வாரம் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் ரொம்பவே விறுவிறுப்பாக ஸ்டார்ட் ஆகி போக போக பயங்கரமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அது கடைசியாக நடந்த கார் டாஸ்கில் கமுருதீன் மற்றும் பார்வதி சேர்ந்து சாண்ட்ரா அவர்களை ரொம்பவே மோசமாக ட்ரீட் பண்ணி ஒரு கட்டத்தில் கார்ல இருந்து வலுக்கட்டாயமா கீழே தள்ளி விட்டுட்டாங்க. அதனால சாண்ட்ராவுக்கு ஃபிக்ஸ் வந்து பார்க்குற மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கமுருதீன் மற்றும் பார்வதி பண்ணது தப்பே இல்லை அப்படின்ற மாதிரியும் அவங்கள நியாயப்படுத்துற விதமாகவும் மட்டும்தான் பேசினாங்க. இதெல்லாம் பார்த்த மக்கள் அவங்க ரெண்டு பேரால பிக் பாஸ் வீட்டுக்கு மட்டும் இல்ல இந்த நாட்டுக்கே கேடு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்க அப்படின்ற மாதிரி கோபமா சொல்லிட்டு வந்தாங்க. இதை தொடர்ந்து வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்களே அவங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு அதோட விளைவா ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்த ரெட் கார்டையும் கொடுத்து வெளியே அனுப்பிட்டாரு. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் இப்போதான்ப்பா சரியான முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதை பத்தி நடிகர் கமுருதீன் அவர்கள் ரொம்பவே உருக்கமா அவருக்கு நெருக்கமானவங்க கிட்ட, நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாருமே மன்னிக்க முடியாத ஒரு தப்பை பண்ணிட்டேன். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்க நான் எவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு போராடினேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கேவலம் ஒரு டாஸ்கால கெடுத்துக்கிட்டேன்னு நினைக்கும் போது அவ்வளோ வெறுப்பா இருக்கு. என்னோட வாழ்க்கையே இதனால இப்போ நாசமா போச்சு. நான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வரும்போதே சாண்ட்ரா அக்கா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டேன். நான் பண்ணது பெரிய தப்பு தான், ஆனா அது ஒரு டாஸ்கா மட்டுமே பார்த்துட்டேன். கொஞ்சம் மனிதாபிமானத்தோட நடந்திருக்கணும். வெளியே வந்து வீட்டுக்குள்ள உட்காந்து ஃபீல் பண்ணும்போது தான் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணேன்னு தெரியுது. முதல் நாள்ல இருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வெற்றி கைக்கு கிடைக்கும் போது அதை என்னோட கோபத்தால விட்டுட்டேன் அப்படின்றத என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் மனசார ஒட்டுமொத்த தமிழக மக்கள் கிட்டையும் தலை குனிஞ்சு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி கண் கலங்கி அழுது சொல்லி முடிச்சிருக்காராம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் கமுருதீன் அவர்கள் இவ்வளோ உருக்கமாக சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.